கால்நடை அமைச்சர் அவர் நாட்டின் கால்நடை வளத்தை ஆய்வு செய்ய ஆசைப்பட்டார். ஆய்வாளன் ஒருவனை நியமித்தார். வனத்தின் மையப்பகுதிக்கு அனுப்பி வைத்தார். கால்நடைகளை பற்றிய அறிவில்லா ஆசாமி அவன். மாட்டுக்கும் மானுக்கும் வித்தியாசம் தெரியாமலேயே மெத்த படித்த மேதாவி அவன். மறுக்காமல் மைய வனத்தை அடைந்தான். வன விலங்குகளை ஆராய ஆரம்பித்தான். அப்போது அந்த வழியாக போனது ஆடு ஒன்று. அதுவரை ஆட்டையே பார்த்தறியாதவன் அப்படியே நின்று விட்டான். ஆச்சரியப்பட்டபடியே ஆராய ஆரம்பித்து விட்டான். என்ன பிராணி என்று தெரியாத அந்த அப்பிராணி பாவம் எதை ஆராயும்? அநியாயத்திற்கு அப்பாவியாய் நின்றான். ஆய்வு மையத்தில் இருந்த அமைச்சருக்கு தகவல் அனுப்பினான். அமைச்சர் ஐயா, தலையை தொங்க போட்டபடி ஒரு மோசமான பிராணியை பார்க்கிறேன். அது நீண்ட முகத்தோடும் வாய்க்கு கீழே தாடியோடும் இருக்கிறது. பார்க்க அது பரிதாபமாக இருக்கிறது. அது என்ன பிராணி? அடையாளத்தை வைத்து சட்டென புரிந்து கொண்டார் அந்த அறிவாளி அமைச்சர். உடனே பதில் செய்தியை அனுப்பி வைத்தார். தம்பி, நீ விவரித்த பிராணி வேறு எதுவுமாக இருக்க வாய்ப்பில்லை. அது ஒரு விவசாயி. அனுசரணையாய் முடித்தார். அதோடு அன்பாய் பழகு, ஜாக்கிரதை. ஏனென்றால் அந்த பிராணியிடம் ஓர் ஓட்டு இருக்கிறது. கையில் ஓட்டுகளை வைத்துக் கொண்டு ஓட்டாண்டிகளாய் அலையும் ஒரே சமூகம் விவசாய சமூகம்தான். விவசாயம் வாழ வேண்டும் என்றால் விவசாயி வேடம் போட்டவன் அல்ல, விவசாயியே ஆள வேண்டும். கோடிகளில் புரளும் திரை ஜிகினாக்கள் இயற்கையாய் இறந்தால் கதறி அழுகும் இந்த சமூகம்தான். கடன் சுமை விவசாயிகள் உயிரை விட்டு செத்தால் ஏனோ கண்டுகொள்வதே இல்லை.